வணக்கங்க. இப்போ நம்ம வந்துட்டு முருங்கைக்கீரை சட்னி நம்ம தலைமுடிக்கு நல்லது. ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பூண்டு ஒரு 5, 6, 7, 8 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா இது 2-3 பேருக்கு தேவையான சட்னி, சிம்பிளாக பண்ணுறேன். இஞ்சி கொஞ்சோண்டு சின்ன துண்டு இஞ்சி அரிஞ்சு போட்டுக்கோங்க. அதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அப்போ தான் வந்து பூண்டை நல்லா வதக்குனா தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. பூண்டை வதக்கிட்டு ஒரே ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம், இல்லைன்னா சின்ன வெங்காயம் இருக்குல்ல, நம்ம சாம்பார் சின்ன வெங்காயத்தை ஒரு 4-5 பொடியாக நறுக்கி போட்டு அதையும் கொஞ்சம் வதக்குங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா, நான் ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலை வேணும்னா இன்னொரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. தக்காளி ஒரே ஒரு தக்காளி, நார்மல் சைஸ் தக்காளி ஒன்று போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ வந்துட்டு ஒரு புடி முருங்கைக்கீரை அழகாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஒரு புடி முருங்கைக்கீரையை போட்டு வதக்குங்க. இது வந்துட்டு 2-3 பேருக்கு சட்னி சூப்பராக சாப்பிட்லாம், நல்லா திருப்தியாக. சிம்பிளாக பண்ணுறேன். அதுக்கு கொஞ்சோண்டு உப்பு அந்த முருங்கைக்கீரையில் போட்டு லைட்டாக அப்படியே வதக்குங்க. வதக்குனா அந்த பச்சை வாசனை போயிடும், அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். ரொம்ப வதக்கிடாதீங்க, லைட்டாக வதக்குங்க. நார்மலாக வதக்கிங்க, நல்லா அது குக் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு அதை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு வேர்க்கடலை போட்டுக்கோங்க, இல்லை முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், ஜாரில் போட்டாச்சு, அரைச்சாச்சு. இப்போது தாளிப்பு, எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு காஞ்ச மிளகா வேணால் ஒரு வர மிளகா வேணால் போட்டுக்கோங்க. சட்னி ரெடி. முருங்கைக்கீரை சட்னி உடம்புக்கு ரொம்ப நல்லது. புதுசாக கல்யாணவங்களுக்கு பயங்கர வேலை செய்யும், பார்த்து சாப்பிடுங்க.